رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மறைவானவற்றின் திறவுகோள்கள் எத்தனை? இதுக்கான ஆன்சர் 5. துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் மிக சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க நாட்கள். இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். மற்ற நாட்களில் நாம் பொதுவாக செய்யும் அமலுக்கு கிடைக்கும் நன்மைகளை விட பல மடங்கு அதிகமாக கூலிகளை அல்லாஹ் தருகின்றான். புனித மாதம் இது. இந்த மாதத்தில் பாவங்கள் புரிய தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு நன்மை செய்தால் 10 மடங்கு நன்மை கிடைக்கும். ஒரு பாவத்தை செய்தால் அதற்கான தண்டனை மட்டும் கிடைக்கும். அதைவிட அதிகமாக தண்டனை கிடையாது. இது சாதாரண நாட்களில். ஆனால் இந்த மாதிரி புனித மாதங்களில் நாம் ஏதாவது தவறு செய்தால் பல மடங்கு தண்டனை கிடைக்கும். நன்மை செய்தால் அதைவிட பல மடங்கு கூலி எப்படி கிடைக்குமோ அதே போல் தீமை செய்தாலும் பல மடங்கு தண்டனை கிடைக்கும். அதை நன்றாக மனதில் வைத்து பாவங்களை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த வார்த்தையை அதிகமாக சொல்ற மாதிரி பாருங்க. இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருப்பதால் நாம் கேட்கும் துஆக்களுக்கு விரைவில் பதில் தருவான். நம் கஷ்டங்களை நீக்குவான். அதனால் இந்த மாதத்தில் நம் கஷ்டங்கள் தீர சிறப்பான துஆக்கள் என்ன இருக்கோ அதை அதிகமாக ஓத வேண்டும். அதேபோல் நாட்டங்கள் நிறைவேறக்கூடிய துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். இதன் மூலம் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நம் நிறைய ஹாஜத்துகள் நிறைவேறும், தீராத கஷ்டங்களும் தீரும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் நீங்க வேண்டும், நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும், ஒவ்வொரு நல்லதும் உங்களை தேடி வர வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த மாதத்தில் நான் சொல்ல இருக்கிற இந்த ஒரு துவாவை ஓதுனா போதும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைத்ததை விட உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கீனா அஸாபன் நார். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கீனா அஸாபன் நார். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா, இம்மை மற்றும் மறுமைக்கான துவா. பொதுவாக நமக்கு ஒரு விஷயம் நல்லதுன்னு படும், அதை வேண்டி அல்லாஹ்விடம் நாம் துவா செய்வோம். ஆனால் அது உண்மையாகவே நமக்கு நல்லதா என தெரியாது. அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரியும் நமக்கு எது சரி எது தவறு சொல்லிட்டு. நாம் நல்லது என நினைத்து கேட்குற எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தீங்காகவும் அமைந்திருக்கும். பல சந்தர்ப்பங்களில் நாம் இதை உணர்ந்திருப்போம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு நல்லதை தர நினைத்தால் அதை தடுக்க யாராலும் முடியாது. ஒரு நொடியில் நம் வாழ்க்கையை மிக அழகாக அவன் மாற்றிவிடுவான். இந்த துவாவில் இந்த உலகத்தின் அத்தனை நல்லதையும் நாம் கேட்கின்றோம். நமக்கு எது சிறந்தது என நமக்கே தெரியாது. நம்மை படைத்த ரப்பிற்கு நன்றாக தெரியும். இந்த துவாவை நாம் கேட்பதின் மூலம் நம் வாழ்க்கையில் எது நடந்தால் நன்றாக இருக்கும், எந்த வேலை நமக்கு சிறந்த வேலை, யார் நமக்கு சரியான சிறந்த துணை, சிறந்த குழந்தைகள், சிறந்த வீடு, சிறந்த வருமானம் என எது எல்லாம் நல்லதோ அவை எல்லாம் நம்மை தேடி வரும். அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் கொண்ட துவா இது. இந்த உலக வாழ்க்கையோடு நின்று விடாமல் மறுமைக்கான சேமிப்பாகவும் இந்த துவா உள்ளது. இரு உலகிலும் சிறந்த வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய துவா. இந்த துவாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். தொடர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள். தினமும் இந்த துவாவை ஓதுங்க. துல்ஹஜ் மாதம் முழுவதும் அதிகமாக ஓதுங்க. நாளை துல்ஹஜ் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. விரைவாக பலன் அடைய வியாழன் மக்ரிப் முதல் வெள்ளி மக்ரிப் வரை அதிகமாக ஓதுங்க. தொழுகையின் சஜ்தால தொழுகை முடிந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லி நீங்களே ஒரு எண்ணிக்கை வச்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாட்களில் அனைத்து நல்லதும் உங்களை தேடி வரும். எல்லா முசீபத்துகளும் உங்களை விட்டு விலகி செல்லும். இனி வரும் நாட்களில் ஒரு நாளையும் வீணாக்காமல் அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எதற்காக ஒவ்வொரு பொருளையும் ஜோடி ஜோடியாக அல்லாஹ் படைத்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.